தமிழ்நாட்டிற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆளுநராக நியமிக்கப்பட்ட rn ravi தமிழ்நாட்டின் முன்னோடி திட்டங்களின் கோப்புகளில் கையெழுத்திட மறுத்து முட்டுக்கட்டை போடுவதையே தொழிலாக கொண்டுள்ளார். எதிர்மறை சிந்தனையுடன் நடந்து கொள்ளும் ஆளுநர் ஆர் என் ரவியின் ஏடாகுடமான செயல்பாடுகள் அறிவார்ந்த தமிழ்நாட்டு மக்களின் கோபத்திற்கு ஆளாகியுள்ள நிலையில் அவரது ஆரம்பம் முதலான முரட்டுத்தனமான செயல்பாடுகளை தற்போது பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் சட்டமன்ற கூட்டத்திற்கு வந்து சென்ற ஆளுநர் rn ravi அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தில் பிரச்சனையை கிளப்பினார். வழக்கமாக மாநில அரசு தயாரிக்கும் ஆளுநர் உரை அவருக்கு முன்பே அனுப்பி வைக்கப்படும். அரசின் செயல் திட்டங்களை விவரிக்கும் உரையை அப்படியே ஆளுநர் படிக்க வேண்டும் என்பதுதான் விதி. அதன்படி Tamilnadu அரசு சார்பில் அனுப்பி வைத்த உரையை வாசிக்க வந்த ஆளுநர் rn ravi திராவிட மாடல் அரசின் வழிகாட்டிகளான பெரியார், அண்ணா, அம்பேத்கர் ஆகியோரின் பெயரை உச்சரிக்காமல் தனது விருப்பப்படி பேசினார். அப்போது மரபுப்படி மாநில அரசு தயாரித்து கொடுத்த உரையைத்தான் ஆளுநர் வாசிக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஆனால் திமுக அரசுடன் மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்பதை கொள்கையாக அவர் வைத்திருந்ததால் அங்கிருந்து நடையை கட்டினார். இதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் கூட்டத்துக்கு வந்த ஆளுநர் rn ravi தமிழ்நாட்டின் மரபுப்படி முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இசைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். தேசிய கீதத்தை முதலில் இசைக்குமாறு முரண்டு பிடித்தார். ஆனால் தேசிய கீதம் நிகழ்ச்சியின் இறுதியில்தான் இசைக்கப்படும் என கூறியதை ஏற்க மறுத்தவர் சிறுபிள்ளை போல் மாட்சிமை தாங்கிய சட்டமன்றத்தை விட்டு வெளியேறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டாவது அவருக்கு தமிழ்நாட்டின் மரபு குறித்து தெளிவு கிடைத்திருக்கும், தெளிந்திருப்பார் என்று நினைத்தால் அப்போதும் சட்டமன்றத்திற்கு வந்த அவர் கூட்டத்தின் முதலிலும் கடைசியிலும் நாட்டுப்பண்தான் இசைக்க வேண்டும் என பழைய ராகத்தையே பாடினார். இதற்கு துளியும் வாய்ப்பில்லாமல் போனதால் மூன்றாவது முறையாக மீண்டும் அவையை விட்டு வெளியேறிய ஆளுநர் rn ravi நேராக ஆளுநர் மாளிகை சென்றார். எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கையுடன் திட்டங்களை வகுத்து செயல்படும் திராவிட மாடல் அரசு குறித்து தவறான கருத்துக்களை வெளியில் பரப்பி வந்த ஆளுநர் rn ravi சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பிய பத்து மசோதாக்களை கிடப்பில் போட்டதுடன் ஆளுநர் என்பது அதிகாரமிக்க பதவி என்பதைப் போல பாவனை காட்டி வந்தார். ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் அனைத்தும் தவறென ஓங்கி கொட்டிய உச்சநீதிமன்றம் அவர் கையெழுத்திட மறுத்த மசோதாக்களை சட்டமாக்கி அங்கீகரித்துள்ளது. இதற்கு பிறகாவது அடங்க வேண்டாமா? தனது பதவிக்கு பொருத்தமில்லாமல் ஆர் எஸ் எஸ் தொண்டனை போல செயல்பட்டு வருகிறார் rn ravi. இதன் ஒரு பகுதியாக மதுரை தியாகராஜர் கல்லூரிக்கு விழா ஒன்றிற்கு சென்றவர் மேடையில் பேசும்போது பழைய நினைப்பு வந்தவராக திடீரென ஜெய் ஸ்ரீராம் முழக்கமிட்டார். பின்னர் அறிவார்ந்த மாணவர்களையும் ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் போடுமாறு கூறினார்.
ஜெய் ஸ்ரீராம்.
பொறுப்புமிக்க ஆளுநர் பதவியில் இருப்பவர் கல்விச்சாலையில் மத பிரசங்கி போல் நடந்து கொண்டுள்ளார் என்று கண்டனம் தெரிவித்துள்ள எம் யு டி மனோன்மணியம் சுந்தரனார், அழகப்பா, Tamilnadu கல்வியியல் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட கல்வி நிறுவன பேராசிரியர்கள் அமைப்பும் பொது பள்ளிகளுக்கான மாநில மேடை அமைப்பும் ஆர் என் ரவியை உடனே பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். ஆளுநர் பதவியை கருதி கல்லூரிக்கு அழைத்திருப்பார்கள் என்றும் மத பிரசங்கம் செய்வதற்கு அல்ல என்றும் கூறியுள்ள கல்வியாளர்கள் கல்விக்கூட மதச்சார்பற்றது என்பதை கூட ஆர் என் ரவி அறிந்திருக்கவில்லை என கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் கல்வி நிலையங்களில் காவிமயமாக்குவதை நோக்கியே உள்ளன என்றும் அவர் அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
ஆளுநர் திரு rn ravi அவர்கள் அவர் என்ன வேலை செய்யறதுக்காக ஆளுநராக இருக்கிறாரு அப்படிங்கிறதையே மறந்துட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கைப்பாவையாக அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளராக தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்கிறாரு தொடர்ந்து, அதுவும் கல்வி வளாகங்களுக்குள்ளேயே. இந்தியா அப்படிங்கிறது ஒரு செக்யுலர் கண்ட்ரி. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு கல்வி வளாகத்துல இந்துத்துவ கருத்துக்களை விதைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு மாணவர்கள் மத்தியில முழக்கமிட்டது வன்மையான கண்டனத்திற்குரியது. பிற்போக்குத்தனமான காவிமய இந்துத்துவ சக்திகள் என்ன செஞ்சாலும் அது மாணவர்கள் மத்தியில் எடுபடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது.
கல்வி நிறுவனங்களுக்கு அழைக்கப்படுகின்றவர்கள் நாணயமிக்கவர்களாகவும் அறிவியல் சிந்தனை கொண்டவர்களாகவும் மனிதநேயமிக்கவர்களாகவும் இருக்க வேண்டும் என தமிழ்நாட்டு கல்வியாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கூறியுள்ளனர். பீகார், உத்தரப்பிரதேசம் போல் மத தாண்டவம் ஆடலாம் என நினைத்துக் கொண்டிருக்கும் ஆளுநருக்கு ஊரறிய உச்சநீதிமன்றமே குட்டிய நிலையிலும் தனது பிதற்றல்களை நிறுத்தாத ஆர் என் ரவி ஆளுநர் பதவிக்கு பொருத்தமில்லாதவர் என்பதையும் ஆர் எஸ் எஸ் பித்தம் தலைக்கேறி நிற்பதையும் சுட்டிக்காட்டும் சமூக செயற்பாட்டாளர்களும் கல்வியாளர்களும் இனியும் ஆர் என் ரவியை ஆளுநராக தொடரச் செய்வது மத நல்லிணக்கமிக்க தமிழ்நாட்டு மண்ணை சீர்குலைப்பதற்கே வழிவகுக்கும் என போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர்.